Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்ட விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்தது இல்லை. ஆமென். கவனிங்க, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. இந்த அப்போஸ்தலர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர்களுக்கு ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. அல்லேலூயா. ஒருவருக்கும், அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் அவர்கள் ஒரு ஒரே இடத்துல அவர்கள் கூடியிருந்தார்கள். இந்த ஐயாயிரம் பேருக்கும் பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, அந்த ஆதி திருச்சபையில ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்தது இல்லையா. அல்லேலூயா. குறைவு, இந்த குறைவு என்கிற ஒன்றை தேவன் அவர்களுக்கு அனுமதிக்கல. அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில ஒரு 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 நிறைவு இருந்தது. ஒரு ஒரு போதுமான அளவுக்கு அவர்களுக்கு எல்லாமே கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அவருடைய வாழ்க்கையில குறைவை அவர்கள் காணவே இல்லை. அல்லேலூயா. பாருங்க, அஹ் யாருக்கு இந்த குறைவை தேவன் அனுமதிக்க மாட்டாரு கேட்டீங்கன்னா, யாருடைய வாழ்க்கையில தேவன் குறைவை ஆஹ் வைக்க மாட்டார் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு வசனம் சொல்லுகிறது. அதே அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது அதிக முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அல்லேலூயா. இந்த அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அல்லேலூயா. அவர்கள் ஜெபம் பண்ணின போது ஆண்டவர் அவருடைய குறைவுகள் எல்லாம் கர்த்தர் நீக்கிவிட்டார். அவர்கள் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அல்லேலூயா. அந்த ஜெபம் பண்ணுகிற அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் குறைவை வைக்கிறது இல்லை. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு உங்க வீடுகள்ல குறைவு இருக்கிறதா? அல்லேலூயா. நீங்க உங்க வீடுகள்ல ஜெபம் பண்றீங்களா? உங்க குடும்பமா சேர்ந்து நீங்க ஜெபம் பண்றீங்களா? நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க ஜெபம் பண்றீங்களா? நீங்க ஜெபம் பண்ற ஆளா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு குறைவை வைக்க மாட்டார். அல்லேலூயா. குறைவு இருக்காது. தேவன் உங்களுடைய தேவைகளை ஒவ்வொன்றையும் கர்த்தர் சந்திப்பார். அல்லேலூயா. அது எப்படியெல்லாம் தெரியாது, ஆனா தேவன் அந்த குறைவெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். ஆனா நாம ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் அங்க இருக்காது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து நாம் வாசிக்கிறோம். பாருங்க, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சிங்க குட்டிகள் பாருங்க, அது காட்டுக்கே ராஜா அந்த சிங்கம். அல்லேலூயா. அந்த சிங்கத்தை குறித்து யோபுல நாம் வாசிக்கிறோம், சாரி நாகூம்ல நாம் வாசிக்கிறோம். அந்த சிங்கம் தன்னுடைய பால சிங்கத்துக்கும் தன்னுடைய பெண் சிங்கத்துக்கும் தேவையானவைகளை அது பீறி அவைகள் கொண்டு வந்து தன்னுடைய கெபியெல்லாம் நிரப்பி வைக்குமா. அப்பேற்பட்ட சிங்க குட்டிகள் கூட ஒரு நாள்ல தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்குமா. ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, அதாவது ஜெபம் பண்ணுகிறவர்கள், இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதான். அல்லேலூயா. ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ குறைவு யாருக்கு இருக்காது கேட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணுகிறவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் குறைவை வைக்க மாட்டார். அல்லேலூயா. இந்த குறைவு என்பது வெறும் பணத்தை மாத்திரம் சொல்லல. அல்லேலூயா. குறைவு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில சம்பூரணமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இது இல்லையேங்கிற ஒரு ஒரு ஏக்கமோ ஒரு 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 குறைவோ நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. வெறும் பணம் மாத்திரத்தை நான் வசனம் சொல்லவில்லை. அல்லேலூயா. குறைவு என்பது ஆஹ் கர்ப்பத்தின் கனி, திருமணம், வாழ்க்கை, பணம், அல்லேலூயா, இன்னும் வேற என்ன சொல்லுகிறது, அறிவு, ஞானம், புத்தி, இப்படி எல்லாவற்றிலும் ஒரு ஒரு நிறைவை கர்த்தர் தந்து விடுவார். இந்த அப்போஸ்தலர்களுக்கு அதை தான் ஆண்டவர் கொடுத்திருந்தார். அவர்களுக்கு எதிலையுமே குறைவு கிடையாது, ஒன்றிலும் அவர்களுக்கு குறைவு கிடையாது. அல்லேலூயா. அப்போ நீங்க ஜெபம் பண்ணுவீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு குறைவும் கர்த்தர் வைக்க மாட்டார். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இதெல்லாம் இருக்கு, ஆனா ஒரு சின்ன குறைவு இருக்குங்க. அல்லேலூயா. இப்படி சொல்ல மாட்டோம். நாம நாம ஜெபம் பண்ணுகிற ஆளா நாம் இருப்போம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில குறைவு இருக்காது. அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, தேவனை நோக்கி நீங்க தினந்தோறும் ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்கிற அற்புதங்களை பாருங்க. அல்லேலூயா. பல நாட்களா ஏதோ ஒரு குறைவுக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா? நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள மகிமையில கர்த்தரதை நிறைவாய் முடிச்சிடுவார். அல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுகிறது பாருங்க, மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. இவைகள் எல்லாம் எது இவைகள் எல்லாம் அப்படி நாம் கேள்விப்படுவோம் கேட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் கொடுத்து விடுவார். அல்லேலூயா. எதோடு கூட சேர்த்தீங்கன்னா ஜெபம். நீங்க ஜெபம் பண்ணும்போது இவைகள் எல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. இவைகள் எல்லாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சகலத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து விடுவார். அல்லேலூயா. அப்போ நம்ம ஜெபம் பண்ணணும். நாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் கர்த்தர் வைக்க மாட்டார். அல்லேலூயா. இந்த அப்போஸ்தலர்களை குறித்து ஒரு வசனம் சொல்லுகிறது, ஆறாவது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கிறது. அப்போஸ்தலர் சொல்றாங்க, நாங்களோ ஜெபம் பண்ணுவதில் உறுதியாய் நாங்கள் தரித்திருப்போம். அல்லேலூயா. அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் உறுதியாய் தரித்திருப்போம். அவர்கள் ஜெபம் பண்ணுகிறவர்கள், எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள். அல்லேலூயா. அந்த ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு குறைவையும் கர்த்தர் வைக்கல. இந்த காலை நேரத்துல உங்களுக்கு கூட ஆண்டவர் ஒரு குறைவை வைக்க மாட்டார். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில குறைவா இருக்கோ அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் தந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.